Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி வந்து நான் கொழுக்கட்டை மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. சும்மா ஒரு டம்ளர் மாவு எடுத்து நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதில் ஸ்டப்புடுக்கு என்ன வைக்க போகிறேன்னு பாருங்கள். இது வந்து திருப்பதி லட்டு பிரசாதம். இந்த லட்டை ஸ்டப்பிங் வச்சு செய்ய போகிறேன். திருப்பதி லட்டு நிறையா இருக்குங்க. ஏன் வீட்டில் ஸ்வீட்டெல்லாம் ஏதாவது மீதியாக இருந்தால் கூட அந்த ஸ்வீட்டெல்லாம் அப்படியே உதிர்த்து போட்டுட்டு இது ஸ்டப்பிங் வச்சு செய்யலாங்க. சூப்பராக இருக்கும். நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி, ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கலாம் சொல்லிவிட்டு நான் செய்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் பாருங்கள் ஒரு கொழுக்கட்டை செஞ்சுட்டேன். எல்லாம் செஞ்சுட்டு வேக வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேன் கொழுக்கட்டை. சூப்பராக இருக்குது. இது இத்தனை தான் வந்ததுங்க. ஒரு கப்பு போட்டால் இந்த அளவு கொழுக்கட்டை வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. இது சும்மா சின்ன சின்ன மணி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சுட்டேன். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எங்கள் பேர பசங்க. அதனால் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. லட்டு வச்சு கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். லட்டு வச்சு செஞ்சுருக்கேன் இல்லையா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கு. லட்டு வச்சு கொழுக்கட்டை சூப்பராக இருக்கா? திருப்பதி லட்டு பிரசாதமும் ஆச்சு, நம்மளுக்கு சாயந்தரம் ஸ்நாக்ஸும் ஆயிடுச்சு. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.